சொல்கிறோம்ல, 8 திசைகள்னு சொல்கிறோம்ல, இந்த 8 திசைகளுக்கும் அந்த 8 எலுமிச்சையை துண்டுகளாக்கியிருக்கோம் இல்லையா? அந்த 8 எலுமிச்சை துண்டுகளை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அப்புறம் வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கிற அந்த வடகிழக்கு, அப்புறம் இங்கே தெற்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கிற தென்கிழக்கு, இப்படி 8 திசை. அப்படி அங்கே ஒன்று, பின்னாடி ஒன்று, அப்படியே இங்கே நின்றபடியே பின்னாடி ஒன்று, அதே போல் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அப்புறம் அந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் இப்படி போட்டு அங்கே நமஸ்கரித்து விட்டு வணங்கி விட்டு, இந்த சொத்து என்னுடைய பாட்டன் காலத்து சொத்து, எங்கள் அப்பா வாழ்ந்த இடம், அந்த சொத்து எங்கள் கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துவிட்டு வாருங்கள். இந்த எலுமிச்சையை சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் பூஜை செய்து மந்திரித்து அனுப்ப முடியும்.